தமன்னா, காஜல் அகர்வால் அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்க மேலே ஒரு மோசடி வழக்கு, 2000 கோடி மோசடி பண்ணிட்டாங்க இப்படின்ட்டு வந்து ரூமர் போயிட்டுருக்கு. அது என்ன அப்படின்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காஜல் அகர்வாலும் தமன்னா அவங்க 2 பேர் மேலேயும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு மோசடி வழக்கு வந்து போயிட்டுருக்கு. என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இது வந்து ஒரு கேஷ்பேங்கிற கம்பெனி. இது வந்து 2020 ரொம்பவே நல்லா ரன் ஆகிட்டு இருந்திருக்கு. நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. இவங்களை சேர்த்து விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும், அவங்களுக்கு கீழே 2 பேர், அவங்களுக்கு கீழே ஒரு 3 பேர், இந்த மாதிரி வந்து நிறையா வந்து ஆன்லைனில் வந்து ஒரு போலியாக வந்து உங்களை வந்து ஏமாத்துறது இருக்குது. இது வந்து நிறையா பேர் பார்த்துருப்பீங்க, நிறையா பேர் பணத்தை இழந்திருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு கம்பெனி தான் 2020 நல்லா போயிட்டு இருந்திருக்கு. இதை பார்த்துட்டு பாண்டிச்சேரியில் அசோகன் பிஎஸ்என்எல்ல வேலை பார்க்குறவர், அவர் வந்து ஒருத்தவங்க பிஎஸ்என்எல் எம்ப்ளாயிங்கிறாங்க. இன்னொன்றில் பார்த்துட்டிங்கன்னா அவர் ஒரு எக்ஸ் ஆர்மி மேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கேஷ்பேங்கிற கம்பெனியில் 2020 10 லட்சம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. கேஷ்பே கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த டிசிஎக்ஸ் அப்படிங்கிற ஒரு கரன்சியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது வந்து இன்னும் கொஞ்ச நாளில் இது மட்டும்தான் உலகம் ஃபுல்லாக இருக்க போகுது, இந்த அமெரிக்கா கரன்சிங்கிறது வந்து அது இல்லாமையே போக போகுது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா, அவர் அசோகன்கிறவர் வந்து இந்த 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபங்க்ஷன் வச்சு கூப்பிட்டுருந்துருக்காங்க. கேஷ்பே கம்பெனிலேருந்து இவரை கூப்பிட்டு இந்த மாதிரி தமன்னாலாம் வந்திருக்காங்க. அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா தமன்னா வந்து வந்தவங்களுக்கு வந்து வந்து இந்த மாதிரி கார் கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்து ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க வந்து, ஓ பரவாயில்லையே, பெரிய ஆடி காரு, இந்த மாதிரி நிறையா கார்லாம் கொடுக்குறத பார்த்துட்டு, ஓ இப்போ பெரிய கம்பெனி தான் போல் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த அசோகன்கிறவருமே வந்து தமன்னாவை பார்த்துட்டு தான் நான் அந்த கம்பெனிலேயே பணம் போட்டேன், இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, அப்போ வந்து இந்த கம்பெனி வந்து கரெக்டான கம்பெனியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் பணம் போட்டேன் அப்படின்ட்டு அசோகன்கிறவர் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த காரெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு எங்கிட்டு பின்னாடி போய் எதுவும் வாங்கிக்கிடுவாங்களா இல்லை இது வந்து என்ன அப்படிங்கிறது போலீஸ் விசாரணையில் தான் தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா, இதில் வந்து நிதிஷ் அரவிந்த் அப்படிங்கிறவங்கள வந்து பாண்டிச்சேரியில் வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க 2 பேரை. இவங்க வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளே மட்டும் 60 கோடி ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. இவங்க அசோகன்கிறவர் வந்து 2022 வரைக்கும் ஒரு நல்லா ஒரு அளவுக்கு போயிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த கரன்சி அவருக்கு வந்து ஏறாமல் இருக்க இருக்க ரெஸ்பான்ஸ் இல்லாமல் போயிடுச்சு. இதை வந்து ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் இவர் போய் அங்கிட்ட இங்கிட்டும் தேடி பார்க்கையில, சரி இந்த பணத்தைனாச்சும் இருக்க பணத்தைனாச்சும் எடுத்துடலான்னா அதையும் எடுக்க முடியலை. போலீஸும் இவங்க 2 பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிதிஷையும் அரவிந்தையும் அரெஸ்ட் பண்ணிவிட்டு இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 2000 கோடி ஏமாற்றிருக்காங்க அந்த மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. இது வந்து போலீஸ் வந்து சொல்லலை, அந்த சுற்றி ஏமாந்தவங்க அவங்க வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் 8 பேர் இருக்காங்க இதில் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா தமன்னா வந்து 25 லட்சமும் காஜல் அகர்வாலுக்கு வந்து 8 லட்சமும் கொடுத்ததா சொல்கிறாங்க இந்த ஆடு விளம்பரத்துக்கு வந்ததுக்கு. இவங்களெல்லாம் எப்படி ஏமாத்துறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, அது உள்ளே நுழையிறப்பே வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலு, இவங்களை வரவேற்கிறதே வந்து ஒரு சேர் கேர்ள்ஸ் மாதிரி வந்து பன்னீர் தெளித்து கற்கண்டு கொடுத்து உள்ளே வரவேற்கிறாங்க. உள்ளே பார்த்துட்டிங்கன்னா டான்ஸ் எல்லாம் வச்சு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணி அந்த மாதிரி காரெல்லாம் கொடுத்து ரொம்ப இது பண்ணுறவங்களால உள்ளே வர்றவங்களுமே வந்து இது உண்மைதான், நல்ல கம்பெனி, இவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படின்ட்டு நம்பி ரொம்பவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறாங்க. அசோகன் வந்து அவரோட ஃப்ரெண்டுகளையும் சேர்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, போலீஸ்லாம் விசாரிச்சுட்டு தான் இருக்காங்க. இன்னும் 8 பேரை வந்து தேடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சாய் பல்லவி பார்த்துட்டிங்கன்னா இப்படி காசுக்கு ஆசைப்பட்டு ஒரு என்ன அப்படிங்கிறது தெரியாமே போய் ஒரு பொய்யான கம்பெனிக்கு போய் ஆடுக்கு போகிறவங்க மத்தியில் பார்த்துட்டிங்கன்னா, சாய் பல்லவி ஒரு காஸ்மெட்டிக் கம்பெனி வந்து இவங்க வந்து அப்போ தான் பீக்கில் வராங்க. அந்த டயத்தில் வந்து ஒரு ஆடுக்கு 2 கோடி தரோம், உங்களுக்கு வந்து அந்த மலர் டீச்சர் இதில் வந்து உங்களுக்கு அந்த பருவே அழகாக இருந்துச்சு, நீங்கள் நடிச்சிங்கன்னா நல்லா சூப்பராக போகும், நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து இந்த ஆட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னதுக்கு இல்லை முடியாது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னோடய தங்கச்சி வந்து பூஜா, சாய் பல்லவியோட தங்கச்சி, அவங்க சொல்லியிருக்காங்க. என்னோடய தங்கச்சி பார்த்துட்டிங்கன்னா என்னை விட வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக இருப்பாங்க. அவங்க வந்து என் பக்கத்தில் வந்து ஒட்டி வச்சுட்டு நீ மட்டும் எவ்வளோ ஃபேராக இருக்க, நான் டல்லாக இருக்கேன் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து நான் எந்த காஸ்மெட்டிக்குமே யூஸ் பண்ண சொல்லலை அவங்கள. நான் வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிடு, நல்லா தண்ணி குடி, நல்லா வந்து விட்டமின் உள்ளதாக சாப்பிடு அந்த மாதிரி தான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஏன் கலர் ஆகணும், நம்ம இந்தியன்ஸோட கலராக இதுதான், நம்ம ஏன் கலர் ஆகணும் இந்த மாதிரிலாம் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நடிக்கிறவங்களுக்கு மத்தியில் சாய் பல்லவி மாதிரி இருக்கவங்களும் இருக்காங்கங்க.